Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வயிற்று புற்றுநோயோட ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உலகத்தில் புற்றுநோயாளிகளோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் வருது. புற்றுநோய் அப்படிங்கிறது உயிரை பறிக்கக்கூடிய ஒரு கொடிய நோய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புற்றுநோயில் பல வகைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் வயிற்று புற்றுநோய் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இரைப்பை புற்றுநோய். இந்த புற்றுநோய் இருக்குல்ல, இது வயிறோட சுவரில் உருவாகக்கூடிய ஒரு வீரியமிக்க கட்டி தான். இது வயிற்றோட உட்புற சுவரில் செல்கள் வளர்ச்சி தொடங்குறதுனால ஏற்படுது. இந்த வகை புற்றுநோயை ஆரம்பத்திலே கண்டறிஞ்சிட்டோன்னா சிகிச்சை கொடுத்துடலாம். ஆனால் ஆரம்பத்தில் இந்த வகை புற்றுநோயை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். ஏன்னு பார்த்தோன்னா வயிற்று புற்றுநோயோட அறிகுறிகள் இருக்குல்ல, அது பெரும்பாலும் தினமும் நம்ம சந்திக்கக்கூடிய சாதாரண பிரச்சனைகள் போல தான் இருக்கும். அதனால பலரும் இதை கவனிக்காம புறக்கணிச்சிடுறோம். இருந்தாலும் வயிற்று புற்றுநோய் ஒருவருக்கு இருந்துச்சுன்னா அவங்க காலையில ஒரு குறிப்பிட்ட அறிகுறிகளை சந்திக்க கூடும். அந்த அறிகுறிகளை கவனிச்சாலே இந்த புற்றுநோயை ஆரம்பத்திலே கண்டறிஞ்சிடலாம். வாங்க இப்ப காலையில தெரியக்கூடிய வயிற்று புற்றுநோயினுடைய எச்சரிக்கை அறிகுறிகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், வயிற்று வலி, அப்படி இல்லைன்னா வயிற்று அசௌகரியம். வயிற்று புற்றுநோயுடைய ஆரம்ப அறிகுறிகளில் ஒன்று அப்படின்னா வயிற்று வலியும் வயிற்று அசௌகரியம் தான். முக்கியமாக இப்படியான வலியையும் அசௌகரியத்தையும் நம்ம காலையில் வந்துச்சுன்னா அதை சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. அதுவும் இந்த வலி லேசாக ஆனால் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். வயிற்றோட மேல் பகுதிகளில் எரிச்சலை கூட நம்ம சந்திக்க நேரிடலாம். அஜீரண பிரச்சனை இருந்தால் கூட இப்படியான அறிகுறிகள் தெரியும். ஆனால் சாதாரண அஜீரண கோளாறு அப்படின்னா வழக்கமான சிகிச்சையில் சரியாயிரும். தீவிர பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அந்த வயிற்று வலி நீடிச்சுட்டே இருக்கும். இந்த அறிகுறிகளை நீங்கள் வார கணக்கில் தினமும் அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா உடனே டாக்டரை சந்திக்கிறது நல்லது. செகண்ட் ஒன், குமட்டல். பொதுவாக வயிறு தொடர்பான பிரச்சனைகளில் பொதுவான அறிகுறிகளில் ஒன்றுனா குமட்டல். ஆனால் தொடர்ந்து உடல் நலம் சரியில்லாமல் இருந்து காலையில் தினமும் வாந்தி குமட்டல் நீங்கள் சந்திச்சிங்கன்னா அது வயிற்று புற்றுநோயோட அறிகுறியாக கூட இருக்கலாம். ஏன்னா புற்றுநோய் கட்டி இருக்குல்ல, அது உணவு பாதையில் தடையை ஏற்படுத்தி இதனால வயிறு நிரம்பிய உணர்வை குமட்டலை உண்டாக்கலாம். அதுவும் ரத்தம் கலந்த வாந்தியை எடுத்தீங்கனாலோ வாந்தி கருமை நிறத்தில் இருந்தாலோ கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே டாக்டரை அணுகிறது நல்லது.
தேர்ட் ஒன், பசியின்மை. காலையில் கொஞ்சம் சாப்பிட்டதுமே வயிறு நிரம்புனுச்சுன்னா, அப்படி இல்லைன்னா பசி எடுக்காமல் இருந்துச்சுன்னா அதுவும் வயிற்று புற்றுநோயோட அறிகுறியாக இருக்கலாம். ஒவ்வொருவரும் தங்களோட பசியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றா இருக்கு. திடீர்னு உங்களுக்கு பசி எடுக்காமல் இருக்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா சீக்கிரத்திலே டாக்டரை அணுகிறது நல்லது. ஃபோர்த் ஒன், எடை இழப்பு. எந்தவித டயட்டும் எடுத்துக்காம உடல் எடை குறையிறது போல உணர்றீங்களா? அதோடையே காலையில் ரொம்ப பலவீனத்தையும் சந்திக்கிறீங்களா? வயிற்று புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு பசி அதிகமாக எடுக்காது. அதன் விளைவா உடல் எடையும் குறைய தொடங்கிரும். ரொம்ப உடல் சோர்வு, பலவீனத்தை சந்திச்சிங்கன்னா உங்களது உடல்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்கு. எடை குறையுது அப்படின்னு சந்தோஷப்படாம உடனே டாக்டர் அணுகி பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. ஃபிஃப்த்து ஒன், ரத்தம் கலந்த அப்படி இல்லைன்னா கருமையான மலம். யார் ஒருத்தருக்கு வயிற்று புற்றுநோய் இருக்குதோ அந்த நபரோட ரத்தம் கலந்த கருமையான நிறத்தில் மலத்தை வெளியேற்றுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோன்னா, வயிற்றில் வளரக்கூடிய கட்டிகள் சில நேரங்களில் ரத்த கசிவை ஏற்படுத்தி அதன் விளைவாக கருமையான நிறத்தில் மலம் வெளியேறலாம். காலையில் எழுந்ததுமே கழிவறையை பயன்படுத்துகிறப்ப இதை நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், மறந்துடாதீங்க. இந்த அறிகுறியை சந்திச்சிங்கன்னா சாதாரணமாக எடுத்துக்காம உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் வயிற்று புற்றுநோயோடைய ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி உங்களுக்கு இந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்து பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.